ஏடா தம்பி காதை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்க, எதுவும் காது கீது குத்த போறியா? ஆ? டேய் முடியாண்டா கேக்குறேன்.
ஏனே ஒரு ஒரு வாரமா காது வலி, ஓவரா வலிக்குது, காது கேட்க மாட்டேங்குது.
ஆ, காதே கேட்க மாட்டேங்குதா? நான் இந்த காது தானே கேட்கல, நான் இந்த காதுல தான்டா கேட்டேன், பதிலே சொல்ல மாட்டேங்கிற.
காது ஃபுல்லா அடைச்ச மணிக்கு இருக்கு அப்படியே.
சரி ஏண்டா இந்த காதுல தான்டா பிரச்சனை, இந்த காதுமா பிரச்சனை உனக்கு?
காது கேட்கும். ஃபுல்லா அடைச்சிருச்சுல ஃபுல்லா, அதனால வந்து ரெண்டுமே அஃபெக்ட் ஆயிருக்கு.
இன்னுமே எஃபெக்ட் ஆகி போச்சா? இப்போ வண்டி வண்டி தான் ஓட்டும் போது ஆரம்பிக்கிறதா எதிர பார்த்தா ஓட்டிக்கிறியா?
இப்படியே குத்து மதிப்பா ஓட்ட வேண்டியதா.
சுமைப்பா தான் ஓட்டிக்கிறியா? ஏண்டா தம்பி இப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? ஆஸ்பத்திரி போய் போக வேண்டியதானடா?
பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனேன்.
சரி, அங்க போனோடனே நேரா போய் அங்க சீட்டு வாங்குங்கன்னு சொல்லியிருப்பாங்களே.
அதேதான்.
அங்க போனோடனே உன் பேர் என்ன, உன் வயசு என்ன, என்ன எங்க இருந்து வர்ற, செல் நம்பர் என்னன்னு கேட்டிருப்பாங்களே.
எல்லாத்தையும் கேட்டாங்க.
உடனே கம்ப்யூட்டர்ல அடிச்சு ஒரு ஸ்லிப் ஒண்ணு கொடுத்துருப்பாங்களே.
கொடுத்தாங்க கொடுத்தாங்க.
அடுத்த ரூம்ல போய் பாருங்கட்டு இருப்பாங்களே. வரிசையில நிறைய பேர் நின்னாங்களா?
கொடுத்தாங்க.
நீனும் பொறுமையா வரிசையில போனியா? டாக்டர்கிட்ட போய் ஸ்லிப்பை கொடுத்தியா?
ஆமா ஆமா, கொடுக்க சொன்னாங்க, கொடுத்தாச்சு.
உட்காருன்னு சொல்லியிருப்பாரு.
நம்ம உட்கார வச்சாங்க.
என்ன பண்ணுறதுன்னு கூட கேட்டிருக்க மாட்டாரு. நீங்க தான் காது வந்துருக்குங்க, காது பூரா ரெண்டு காலம் அடைச்சமாயிருக்குங்க, எனக்கு வந்து காதை கேட்க மாட்டேங்குன்னு சொல்லியிருப்பார்.
ஆமாண்ணே, கரெக்டா சொல்றேனே.
அவர் கேட்டுட்டு ஒரு சின்ன துண்டு சீட்டுல மாத்திரை மருந்து எழுதியிருப்பாரு.
ஆமாண்ணே, செக் பண்ண மாட்டேங்கிறாங்க இல்லண்ணே.
அப்ப அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் காய்ஸ், இந்தந்த பிரச்சனைக்கு என்னென்ன மருந்து தான் கொடுக்கணும்னு தெரியும். ஓகேவா? எழுதி கொடுத்த மருந்தை வாங்க போகும்போது அங்கேயும் வரிசை கட்டி நின்றுப்பாங்களே.
அவன் அதுக்காண்டி எல்லாத்துக்கும் மருந்து தானா?
எல்லா பேத்துக்கும் மருந்து. ஒரு சிலருக்கு ஊசியும் போடுவாங்க. ஆனா ஊசி போடுறது வந்து தவறு, சும்மா சும்மா ஊசி போட்டு பழகாதீங்கன்னு வேற அவங்களே வேற சொல்லுவாங்க. சார் ஊசி ஊசி சும்மா சும்மா போடக்கூடாது தம்பி, ஊசி போட்டு பழகிடுவீங்க, இது எல்லாமே போக போக சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே.
ஆமா ஆமா, அவங்கள சொன்னாங்க.
சொன்னாங்களா? மாத்திரை வாங்க போகும்போது மாத்திரை கவுண்டர்ல பொறுமையா இருங்க, வத்திர இல்லைங்க, வத்திர இல்லைங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே.
ஆமா, மருத்துவ நினைக்க விட்டாங்க.
சரி, நீ போய் ஸ்லிப்பை கொடுத்தோன்னே கலர் கலரா மாத்திரை எடுத்து மொத்தமா கொத்து கொத்தா அள்ளி கையில கொடுத்துருப்பாங்களே.
எல்லாத்துக்கும் அப்படிதான் கொடுக்குறாங்க. எனக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க பார்த்தா, எனக்கு முன்னாடி ஒருத்தர் வாங்குறாப்புல, அவரும் அப்படிதான் அள்ளிட்டு போறாப்புல, புலம்பிட்டே போறாப்புல வாங்கிட்டு, இன்னும் எத்தனை மாத்திரை கொடுக்குறாங்க அப்படின்னு.
ஆஹ் ஆஹ் மாத்திரை கொடுத்தோம்னா உனக்கு ப்ராப்ளம் வந்து சரியா வந்து இதுதான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா தம்பி? மாத்திரை போய் வாங்கினீங்க, ஒழுங்கா சாப்பிட்டியா?
அதை ஏன் கேக்குறீங்க? இது எதுவும் சொல்லவே இல்லையே விவரத்தை.
ஆ
அவங்க மாத்திரை ஃபுல்லா கொடுத்துட்டாங்க, நானும் அப்படியே சாப்பிட்டுட்டேன்.
ஆ
காலையில எது நைட்டு சொல்லாம செஞ்சுட்டாங்க.
ஆ
நான் ஃபுல்லா காலையில எல்லா மாத்திரையும் சாப்பிட்டு பழகி போயிட்டேன். ஞாபகம் இல்லை.
ஆ ஆ
உட்கார முடியல, வேலை பார்க்க முடியல.
ஆ.
நைட்டு போட வேண்டியதை பகல்ல போட்டு சாப்பிட உட்காந்து தூக்க தூக்கமா வருது. நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது.
ஆமா தம்பி, இன்னைக்கு நிறைய பேரு நம்ம ஏரியாவுக்கு பக்கத்துல இருக்க ஆஸ்பத்திரிக்கு தான் போறாங்க. அதுல ரொம்ப குறிப்பா குழந்தைய கூட்டிட்டு போறாங்க, கர்ப்பிணி பெண்கள் போறாங்க, சுகர் பேஷண்ட், ப்ரெஷர் பேஷண்ட், புண்ணு வலிக்குது, காலெல்லாம் புண்ணா இருக்கு, சளியா இருக்கு, இருமலா இருக்கு அப்படின்னு போறாங்க. இதுதான் மாத்திரையை சுட்டு கொடுத்தா அள்ளி கொடுத்துறாங்க. இவங்க வந்து எப்படி சாப்பிடணும்னு தெரியாம குண்டக்க மண்டக்கா சாப்பிட்டு நோய் சரியாகும். ஆனா இவங்க கன்ஃபியூஸ் ஆகி மென்டல் ஆயிடுறாங்க. புதுசா போறவங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு தம்பி. உன்ன மாதிரியா நிறைய பேர் தப்பு பண்றாங்க. அவங்ககிட்ட வந்து இது எப்ப சாப்பிடுறது, சாப்பாட்டுக்கு முன்னாடியா சாப்பாட்டுக்கு பின்னாடியா, காலையில என்ன, மத்தியானம் என்ன, நைட் என்ன மாத்திரை அப்படின்னு கேட்டேன்னா சொல்லியிருப்பாங்க.
அவங்க எங்கன்னே சொல்றாங்க, இங்க அவ்வளவு பேருக்கு வரிசையில் நின்று வாங்குறதுக்கே பெருசா இருக்கு.
இது கேட்டாவது வந்து நீங்க வந்து பக்கத்துல இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு போகும்போது இந்த மாத்திரை கவர்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை கொண்டு போகணும். நீங்களே எழுதிடணும், காலையில மத்தியானம் இரவுன்னு எழுதிட்டு போகணும். சின்ன பைய, பெரிய பைய, மீடியமான பையன்னு அந்த கவர் இருக்குல்ல, அதை கொண்டு போகணும். கொண்டு போனீங்கன்னா, அம்மா இதுக்குள்ள வச்சு கொடுங்கம்மான்னா அவங்க பார்த்து வச்சு கொடுத்துருவாங்க.
அது அவங்க தானே சொல்லி தெளிவுபடுத்தணும்.
தம்பி, ஒரு நாளைக்கு ஆயிரம் பேஷண்ட்டை பார்க்கும்போது ஒவ்வொருத்தவங்களும் சொல்லிட்டு இருந்தா பின்னாடி இருக்கவன் என்னமோ வந்து அவங்க கொலை குத்தம் செய்யற மாதிரி, ஏம்மா அங்க என்னம்மா கதை பேசிக்கிட்டு இருக்க, கட்டுப்புன்னு குடிச்சு விடுமா, பிள்ளைய ஸ்கூலுக்கு கூட்டு போகணும்யா, ஒருத்தன் ஒருத்தன் வேலை வெட்டிக்கு போகணும்யா, ஒரு அம்மா வந்து உழ வைக்கணும்னு சொல்லும், பிள்ளைய போய் பார்க்கணும், லேட் ஆகி போச்சு, இங்க வந்தா இப்படிதான் அப்படின்னு சொல்லி என்னத்தையா சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்களும் முறைப்படி சொல்லி சொல்லி இவ்வளவு பிரச்சனை பண்ணனால அவங்க எல்லாம் தோராயமா எந்திரிச்சு இருக்கிறாங்க. இவங்க வைக்கும் போதே தனித்தனியா வைப்பாங்க, மாத்திரை பேர் தெரியாது. அதனால அவங்க மாத்தி மாத்தி சாப்பிடுறோம். இனிமேலாவது வந்து அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவ புரிஞ்சுக்கிட்டு சாப்பிடுறது நல்லா இருக்கும். நீங்க விடாம வந்து அவங்ககிட்ட ஃப்ரீயா இருக்கும்போது போங்க, ஓகேவா? நான் சொன்ன மாதிரி இந்த மாத்திரை கவர் எடுத்துட்டு போங்க, அதுலயே நீங்க எழுதிக்கோங்க, காலையில மத்தியானம் இரவுன்னு. அம்மா இதுக்குள்ள வச்சுக்கோங்கன்னா வச்சு கேட்பாரு.
அப்படிதானே செய்யணும்.
சரி தம்பி பாரு, போ போ சரியாயிரும். அடுத்து ஆஸ்பத்திரி போனியா?
இந்த போன அடுத்த ஆள் திருப்பி வர சொல்லியிருக்காங்க, ரெண்டு நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க.
ஆஹ் அதை புடிச்சு புடிச்சு வந்து அழுத்தாத தம்பி, சரியாயிரும். ஆஹ் புரியுதா தம்பி?
ஆமா, இவ்வளவு விஷயம் சொல்றேனே, உனக்கு எப்படி தெரியும்?
நானும் உன்ன மாதிரி பல முறை வாங்காயி இப்பதான் வந்து லைன்ல கரெக்டா போய்கிட்டு இருக்கேன். ஓகேவா?
Right right right.
கவனமா இரு தம்பி. மாத்திரை மருந்தெல்லாம் நல்லா தான் இருக்கு. சாப்பிட சொல்லக்கூடிய முறை தான் தெளிவா தெரியாம எல்லா பேரும் நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் போறதே கிடையாது.